Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். எல்லாருக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் எல்லாருக்குமே எல்லா சந்தோஷத்தையும் கொண்டு வரட்டும், அனைத்து செல்வங்களையும் அள்ளித்தரட்டும். பிரபஞ்சம் நம்ம கூட இருக்காங்க. பிரபஞ்ச ஞானத்தை நமக்கு கொடுத்து நல்ல வழியில் வழி நடத்தி நமக்கான அனைத்து வெற்றிகளையும் அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. எல்லாருக்குமே இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். Thank you so much universe. இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் எல்லாருக்குமே ஒரு முக்கியமான விஷயத்தை தான் சொல்ல போகிறேன். அதாவது நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது எந்த மனநிலைமையோடு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும், மேனிஃபெஸ்ட் பண்ணுனா எல்லா விஷயமும் நமக்கு சக்ஸஸ் கிடைக்குமா அப்படிங்கிற எல்லா கேள்விக்குமே பதில் சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்புறம் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது நம்ம ஈர்ப்பு விதி பயிற்சியை செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளோட மைண்ட் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடமையை செய், பலனை எதிர்பாராதேங்கிற மாதிரி தான் இருக்கணும். அதாவது நம்ம சொல்கிறோம், ஆல்ரெடி இந்த விஷயம் எனக்கு நடந்த மாதிரி நினச்சி பாருங்கள், அந்த ஃபீலிங்ஸை கொடுங்க, யூனிவர்ஸ் கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறோம். சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். நான் வந்து கரெக்டாக தான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறேனா, நான் பண்ணுற விஷயம் கரெக்டாக, கடைசியில் இது சக்ஸஸ் கிடைக்குமா, நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுற எல்லா விஷயமும் நமக்கு சக்ஸஸில் முடியுமா அப்படிங்கிற டவுட்ஸ் நிறையா இருக்கும். இந்த டவுட்டுக்கெல்லாம் ஒரே பதில் என்ன அப்படின்னா, நான் வந்து என்னோடய வேலையை நான் கரெக்டாக செய்கிறேன். அதாவது எனக்கான கோலை நான் செட் பண்ணிட்டேன், அது நடந்து முடிஞ்ச மாதிரி நினச்சி அதுக்கான எஃபர்ட்டையும் நான் போட போகிறேன். எஃபர்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம ஏதோ ஒரு ஹார்ட் ஒர்க் அதில் போட்டு தான் போகிறோம். இப்போ ஒரு வேலை வேணும்னு சொல்லி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா வெறும் வேலையில் போய் உட்காந்துருக்கிற மாதிரி மட்டும் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறதில்ல. அதுக்கான நாலேஜை நம்ம கெயின் பண்ண போகிறோம், அதுக்கான ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம், அதுக்கான ஆட்டிடியூட் நம்ம கொண்டு வர போகிறோம். ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஜஸ்ட் அந்த வேலை மட்டும் கிடச்சிருச்சு, அதில் சம்பளம் மட்டும் வருதுன்னு நம்ம இமேஜின் பண்ணோம் அப்படின்னா அந்த வேலையில் போய் உட்காந்ததுக்கப்புறமும் நமக்கு நிறைய சேலஞ்சஸ் வரும். அதாவது என்னென்னா, ஒரு வேலைக்கு போகிறோம், அந்த வேலையை நம்ம ஆசைப்படுறோம் அப்படின்னா அங்கே என்னென்ன ஒர்க் நம்ம பண்ணணுமோ அதுக்கு நம்மளை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம ரெடியாக இருக்கிறோங்கிற உணர்வு வந்து யூனிவர்ஸுக்கு போகிறதுனால அந்த ஜாபை நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம எப்படியோன்னு ஒரு எஃபர்ட்டை நம்ம போட்டு தான் போகிறோம். அதே மாதிரி ஒரு எக்ஸாம்ஸ்க்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த எக்ஸாம்ஸில் ஜஸ்ட்டு பாஸ் ஆகணும்னு மட்டும் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ண மாட்டோம். அதாவது நம்மளோட ஒர்க் ப்ளஸ் மேனிஃபெஸ்டேஷன் கொடுத்தோம்னா நமக்கு அங்கே சக்ஸஸ் கிடைக்குங்கிற மாதிரி அந்த இடத்துலையும் நம்ம எஃபர்ட் போடுவோம். உட்காந்து நல்லா படிப்போம், எப்பேற்பட்ட கொஷின் வந்தாலும் ஈஸியாக நான் என்னால் கிளியர் பண்ண முடியுங்கிற மைண்ட் செட்டோட நம்ம உட்காந்து படிப்போம். அதே மாதிரி தான் ரிலேஷன்ஷிப்லேயும். ஸோ ரிலேஷன்ஷிப்பில் எஃபர்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளோட பர்சன் அடையிறதுக்காக நம்ம போடுற எஃபர்ட்டுன்னு வராது. நம்மளை நம்ம உயர்வாக வச்சுக்கிறதுக்காக, நம்மளோட செல்ஃப் ஒர்த், செல்ஃப் வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணுவோம். அந்த செல்ஃப் லவ் இன்க்ரீஸ் ஆகும்போது நமக்கான விஷயங்கள் அட்ராக்ட் ஆகுங்கிறத நம்ம சொல்லுவோம். அப்போ எப்படி பார்த்தீங்கன்னாலும் உங்களோட தகுதி ஆட்டோமேட்டிக்காக உயருதா இல்லையா?
மேனிஃபெஸ்டேஷன் ஒன்று எதுக்கு அப்படின்னா நம்மளை மோட்டிவேஷனாக வச்சுக்கிறதுக்கு, நம்மளை பாசிட்டிவாக வச்சுக்கிறதுக்கு. அப்போது இங்கே நம்மளோட வேலை என்ன, நம்மளுக்கான எஃபர்ட்டை போடுறது மட்டும்தான். ஸோ நம்ம அந்த எஃபர்ட்டை ஃபுல்லாக போடும்போது கண்டிப்பாக இங்கே ஒரு விஷயம் நமக்கு கிடைக்குதுல்ல. ஒன்றா எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒன்று கிடைக்கும், இல்லைன்னா நாலேஜ்னு ஒன்று கிடைக்கும். ஸோ அந்த நாலேஜ் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்தி கொண்டு போகும் இல்லையா? இப்போ பணம் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம்னா கண்டிப்பாக அந்த பணத்தை பற்றின ஞானத்தை நம்ம அடைவோம். அந்த பணம் எப்படி அட்ராக்ட் பண்ணுறது, அதை எப்படி பல மடங்காக பெருக்கிறதுங்கிற ஞானத்தை நம்ம அடையும் போது நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மூலமாக நிறைய பேத்துக்கு நல்லதும் நடக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே அதை பாசிட்டிவான மைண்ட் செட்டில் பாசிட்டிவான எனர்ஜியோட செய்யும்போது கண்டிப்பாக அது நமக்கு திருப்பி பாசிட்டிவாக வருங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அப்போ நீங்கள் என்ன மைண்ட் செட்டோட மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா, என்னோட வேலையை நான் ஃபுல்லாக செஞ்சு முடிக்கிறேன், Universe வந்து எனக்கு இதையே கொடுப்பாங்க, இல்லை இதை விட எனக்கு பெஸ்ட்டானதாக கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கையோட நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அங்கே நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தானே உங்களுக்கு வரும். இங்கே நிறைய பேர் பயந்துக்கிறது என்னென்னா ஃபெயிலியரை பார்த்து தான் பயந்துக்கிறீங்க. ஸோ உங்களுக்கான ஒரு விஷயம் ஸ்பெசிஃபிக்காக வேணும்னு நினச்சி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது தப்பே கிடையாது. ஆனால் அந்த இடத்துல பயம் இருக்கவே கூடாது. நம்மளுக்கு இது கிடைக்குமா அப்படிங்கிற பயம் இருக்கக்கூடாது. நம்ம இதில் ஜெயிப்போமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரவே கூடாது. அதாவது எது பண்ணினாலும் அங்கே ஒரு நல்ல எஃபர்ட் எனக்கு வரப்போகுது. இங்கே யூனிவர்ஸில் அதுதான் இங்கே விஷயமே. ஃபெயிலியர்னு ஒன்று கிடையவே கிடையாது. எக்ஸ்பீரியன்ஸுங்கிற ஒன்று தான் வரும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களை வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். அப்போ எது நடந்தாலும் நமக்கு நல்லது தானே. ஸோ நம்ம உயரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். மேனிஃபெஸ்டேஷனாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உட்காந்து அந்த விஷயத்தை மட்டுமே நினச்சிக்கிட்டு இருக்கிறது கிடையாது. ஒரு நாளுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஒன் ஹவர் தான் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறீங்க. மற்ற நேரத்தில் உங்களோட வேலைகளை நீங்கள் பார்க்க போகிறீங்க, உங்களை உயர்த்திக்கிறதுக்கான எஃபர்ட்டை நீங்கள் போட போகிறீங்க. ஸோ அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சக்ஸஸை ஈஸியாக நம்மளால் அடைய முடியும். சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மட்டும் இல்லாமல் நமக்கு மேலே இருக்கிற சக்தியோட உதவியும் தேவைப்படும். ஸோ அந்த வகையிலுமே பார்த்திங்கன்னா நம்மளால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு தான் நம்ம Universe கிட்ட கேட்போம். ஸோ அப்போ இருக்கும்போது Universe வந்து அவங்களுக்கான எனர்ஜியை கொடுத்து நம்மளுக்கு வந்து அந்த சக்ஸஸை கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன மைண்ட் செட்டோட பண்ணணும் அப்படின்னா, நான் என்னோட வேலையை பண்ணுறேன், என்னோட Universe எனக்கு கரெக்டான டைமில் எனக்கு நல்லது பண்ணுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கையோட உங்களோட முயற்சியை மட்டுமே போட்டுக்கிட்டே இருங்க. அந்த முயற்சி ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களை பெரிய இடத்துக்கு கொண்டு போய் நிற்கும். வெறும் எண்ணங்கள் மட்டும் கிடையாது, எண்ணத்தோடு சேர்ந்த செயலும் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும். அதாவது எண்ணங்களே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெற்றிக்கான பாதையை தான் கூட்டிகிட்டு போகும். அது வந்து என்னென்னா நம்மளை வழி நடத்தும். இப்போது நான் சாப்பிட்ற மாதிரி நினச்சிட்டே இருக்கேன் அப்படின்னா என்னோட வயிறு நம்பிடுமா? நம்பாது இல்லையா? நான் சாப்பிடணும், செஞ்சு சாப்பிடணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள்ல நம்மளோட எஃபர்ட்டுமே அங்கே தேவைப்படும். ஸோ அந்த இடத்துல நம்மளோட எஃபர்ட்டை நம்ம போடும்போது பிரபஞ்சம் நம்ம கூட இருந்து வழி நடத்துவாங்க. சில நேரங்களில் நம்மளோட எஃபர்ட்டே இல்லாமல் நமக்கான விஷயங்களை பண்ணி கொடுப்பாங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? சில நேரத்தில் நம்ம அம்மாவே வந்து நமக்கு கூட்டிடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி சொல்கிறேன். ஸோ நம்ம என்ன பண்ணணுமோ அதை நம்ம அங்கே பண்ணி முடிச்சிடணும். எண்ணங்களையும் சேர்த்து செஞ்சிடணும். நம்ம என்ன பண்ணணுமோ அதையும் சேர்த்து பண்ணும்போது நம்மளோட நம்பிக்கை பல மடங்காகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ்க்கு நீங்கள் முழுசாக உட்காந்து படிக்கிறீங்க, வேறு எந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இல்லாமல் எல்லா பொழுதுபோக்கையும் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு நல்லா படிக்கிறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும் இல்லையா?
அந்த கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு வெற்றியை சீக்கிரமாக கொண்டு வந்து கொடுக்கும். உங்களுக்கே தெரியும், நான் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், எனக்கு நிறைய நாலேஜ் இருக்குது, ஸோ ஈஸியாக வந்து என்னால் கிளியர் பண்ண முடியுங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு தேவையான வெற்றியை ஈர்த்து கொடுக்கும். ஸோ நம்ம நம்பிக்கையை அதிகரிக்கிறதுக்காக நம்ம பண்ணுற விஷயங்களை பண்ணிடணும். கண்டிப்பாக நீங்கள் போடுற எஃபர்ட் என்றைக்கா இருந்தாலும் ஒரு ஞானத்தை உங்களுக்கு கொடுக்கும், அது என்றைக்கா இருந்தாலும் ஒரு சக்ஸஸை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ எப்பவுமே வந்து சக்ஸஸை மட்டுமே யோசிச்சு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஃபெயிலியர் வந்தாலும் அதில் என்ன நல்ல விஷயங்கள் இருக்குங்கிறத நீங்கள் யோசிச்சிங்கன்னா மட்டும்தான் லைஃப்பில் வந்து ஹாப்பியாக கொண்டு போக முடியும். அதாவது சொல்லுவாங்க இல்லையா, வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு வந்து அழகுன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ எதாக இருந்தாலுமே அது நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அதில் ஃபுல் எஃபர்ட்டுமே போடுறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த பிஸ்னஸ் வந்து அவங்களுக்கு வந்து கை கொடுக்கல அப்படின்னு வைங்களேன், அந்த இடத்துல எல்லாருமே அவங்க பேசுகிறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு மெச்சூரிட்டி இல்லைன்னு தான் அர்த்தம். ஆனால் அவர் வந்து அங்கே ட்ரை பண்ணியிருக்காங்க, ட்ரை பண்ணி தான் தோற்றுருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த இடத்துல அவங்க என்னென்ன தப்பு பண்ணாங்க அப்படிங்கிறத லேர்ன் பண்ணிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் இன்னொரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது அது அவங்க ஹெல்ப் பண்ணும் இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு எக்ஸாம்ஸில் நம்ம ட்ரை பண்ணுறோம், அந்த எக்ஸாம்ஸில் ஏதோ ஒரு வகையில் அந்த எக்ஸாம்ஸில் வந்து நம்ம பாஸ் பண்ண முடியல அப்படின்னா எதனால் நம்ம பாஸ் பண்ணலங்கிறத யோசிச்சு அடுத்த அட்டம் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிருவோம் இல்லையா? ஸோ அதை தான் சொல்ல வரேன், எப்பவுமே தோல்வியை பற்றி பயப்படவே பயப்படாதீங்க. அது நம்மளை வந்து அடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகக்கூடிய ஒரு விஷயம். நிறைய பேர்த்துக்கு இங்கே தோல்வி தான் வந்து வெற்றியை கொடுத்துருக்கு. தாமஸ் ஆல்வா எடிசன் பத்தாயிரம் தடவை தோற்று தான் வந்து மின்சாரத்தை கண்டுபிடிச்சார். அவர் தோல்வியை பற்றி பார்த்து பயந்துட்டே இருந்திருந்தா இப்போ நம்ம யூஸ் பண்ணுற இந்த கரண்ட்டு நமக்கு இருந்திருக்குமா? இருந்திருக்காது இல்லையா? ஸோ அதை தான் சொல்ல வரேன். ஸோ நம்மளை Universe வந்து நல்ல விஷயத்துக்காக தயார்படுத்திட்டு இருக்காங்க. Universe அப்படிங்கிற ஒரு ஞானம் கிடைச்சதே நம்ம ரொம்ப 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 ஸ்பெஷல் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் கிடைச்சிருக்கு. ஸோ அதே தான் நான் ரிலேஷன்ஷிப் விஷயத்துலேயும் சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கா கண்டிப்பாக மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, நான் தப்புன்னு சொல்லவே மாட்டேன். அது வந்து உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும், இல்லைன்னா உங்களுக்கு ஞானத்தை கொடுக்கும், இல்லைன்னா நீங்கள் யாருன்னு உங்களுக்கு புரிய வைக்கும், உங்களுக்குள்ள என்ன கெப்பாசிட்டி இருக்குங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கும். ஸோ எதை பார்த்துமே பயப்படாதீங்க. வாழ்க்கையில எதையாவது பார்த்து பயம் வருதுன்னா கண்டிப்பாக அந்த விஷயத்த பண்ணுங்க. அந்த விஷயம் தான் உங்களை பயத்திலிருந்து வெளியில கொண்டு வரதுக்கான வழி. எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன் பாருங்க, சின்ன வயசுலலாம் எனக்கு வெளியில வந்து யார்ட்டையாவது பேசுறதுனாலே பயம், ரொம்ப தயங்குவேன். அது மட்டும் இல்லாமல் யாருக்கிட்டையாவது பேசணும் ஏதாவது பண்ணணும்னா கூட அவ்வளோ பயமாக இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம தான் அந்த பயத்தை போக்கி ஆகணும், நம்ம தான் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தாகணுங்கிறதுக்காக நான் எடுத்த முயற்சிகள் தான் இப்போ என்ன இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. உண்மையாலுமே பெரிய ஜாப்ல வேலை செஞ்சேன், வெளியூரில் போய் வேலை செஞ்சேன், தனியாக ஹாஸ்டலில் இருந்தேன். அப்போது பயம் வரும் எனக்குமே, பஸ்ஸில் தனியாக போகிறதுக்கு பயமாக இருக்கும். நானே சொல்லுவேன், பயந்துட்டே இருந்தால் எப்போ நம்ம பஸ்ஸில் போகிறது, போகலாம், கடவுளை நினச்சிட்டே போகலான்னு பயந்துட்டே தான் போவேன். அது எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக மாறி இப்போ அதை நினச்சாலே எனக்கு பெருமையாக இருக்கு இல்லையா? ஸோ என்னை பார்த்து பெருமையாக எப்படி நீங்கள் தனியாக போய் அவ்வளோ தூரத்துலலாம் இருந்தீங்கன்னு கேட்குற அளவுக்கு நம்மளை ஃபீல் பண்ண வைக்கணும் அப்படின்னா நீங்கள் பயப்படுற விஷயத்த கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். ஏன்னா அந்த பயமுறுத்திக்கிட்டே இருக்கும், அது வெறும் எண்ணம் மட்டும்தான். அதை நம்ம எதிர்த்து போராட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு வைங்களேன், அந்த பயம் காணாமல் போயிடும். நமக்கு வெற்றிங்கிறது ரொம்ப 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 ஈஸியாக கிடச்சிடும். ஸோ நம்பிக்கையோட எதையுமே பார்த்து பயப்படாமல் ட்ரை பண்ணுங்க. முயற்சி அப்படிங்கிறது என்றைக்குமே தப்பு கிடையாது. முயற்சியோட நம்பிக்கையோட ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக அதை உங்களை பெரிய இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு போகும். இதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ உங்களோட மைண்ட் செட் ஈர்ப்பு விதி பயிற்சி செய்யும்போது எப்படி இருக்கணும் அப்படின்னா, நல்லதை மட்டுமே நோக்கி இருக்கட்டும். அதுக்கு உண்டான விளைவுகளை பிரபஞ்சமே கரெக்டான டைமில் கொடுக்க போகிறாங்க. ஸோ எதையும் நினச்சி ஏங்காதீங்க, எதையும் நினச்சி பயப்படாதீங்க, எதையும் நினச்சி டவுட் பண்ணாதீங்க. ஒரு விஷயம் பண்ணுறோமா, அதை நல்ல எண்ணத்தோட பண்ணுறோமா இல்லையாங்கிறது மட்டும்தான் முக்கியம். அது என்னைக்கா இருந்தாலும் நம்ம நல்ல இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு போகும் நம்பிக்கையோட இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு உங்களுக்கான மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்கள். நிச்சயமாக அது வெற்றியை கொடுக்கும். எல்லாருக்குமே வெற்றி மட்டுமே கிடைக்கட்டும், சந்தோஷம் மட்டுமே நிறைஞ்சிருக்கட்டும். எது வந்தாலும் நம்ம அக்செப்ட் பண்ணுற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டோம்னு வைங்களேன், எல்லாமே இங்கே சந்தோஷம் தான். ஏன்னா வெற்றியும் தோல்வியும் சாதாரணமாக பார்க்க தெரிஞ்சவங்க மட்டும்தான் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க முடியும். ஸோ அதுதான் வாழ்க்கையை வந்து ஒரு சுவாரஸ்யமானதாக மாற்றும். வெற்றி மட்டுமே கிடச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா நமக்கான லெசன்ஸ் எப்போ கிடைக்கும்? ஸோ அதனால் எதை பார்த்தும் பயப்படாதீங்க, எதை நினச்சும் ஃபீல் பண்ணாதீங்க. இவங்க இப்படி நினச்சிருவாங்களோ, அவங்க அப்படி நினச்சிருவாங்களோ, எதுவுமே நமக்கு தேவையில்லை. இது என்னோட வாழ்க்கை, என்னோட வாழ்க்கையில் இது வரைக்கும் நான் உருவாக்குனது நான் உருவாக்குனது. ஸோ நான் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன்னு மைண்ட் செட்டோட ஹாப்பியாக மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே பிரபஞ்சம் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்கட்டும். Thank you so much everyone. எல்லாருக்குமே இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நடக்கட்டும். Thank you so much universe.